ஹாய் தமிழ் reviews, நான் உங்கள் டேரக்டர் சாம்சன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து madharasi படம் பற்றி பார்க்க போகிறோம். படத்தோட கதை என்னென்னா, வில்லனை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து கன்ஸ் வந்து சப்ளை பண்ணணும், அதை வச்சு காசு சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸ் வந்து இது எப்படியாவது தடுக்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணுறாங்க. ஸோ இந்த ஒரு கதை வந்து பார்த்திங்கன்னா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக பயங்கர ஆக்ஷன் பேஸ்டாக வந்து போயிட்டுருக்கு. நம்ம ஹீரோ பார்த்திங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் மென்டல் இஷ்யூஸ் உள்ள ஒரு ஹீரோ. ஸோ அவர் வந்து ஒரு சூசைடல் அந்த மாதிரி இருக்கார். ஸோ அவருக்கும் ஒரு லவ் ஸ்டோரி அந்த மாதிரிலாம் காமிக்கிறாங்க. ஸோ இந்த கதை வந்து விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ போர்ஷன் கொஞ்சம் காமிக்கும் போது கதையை விட்டு லைட்டாக வெளில வருது, எஸ்பெஷலி அந்த லவ் சீக்வன்ஸ் வரும்போது. ஸோ அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா இன்டர்வல் பிளாக் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு விஷயத்தை வச்சு முருகதாஸ் வந்து இன்டர்வல் விட்டுருப்பாரு. ஸோ நம்மளுக்கு இங்கே லேக் எல்லாமே வந்து அந்த இன்டர்வல் பிளாக்ல உள்ள சீனே வந்து எல்லாத்தையும் வந்து காம்பன்சேட் பண்ணிடுச்சு. ஸோ நம்ம இன்டர்வலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான படம் பார்த்து ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த ஒரு இன்டர்வலில் கொடுத்த அந்த விறுவிறுப்பு வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருக்காரு. கிளைமேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதுதான் கிளைமேக்ஸ்ன்னு நமக்கு ரொம்ப கிளியர் கட்டாக தெரியுது. ஸோ அந்த இடத்துல ஒரு 3 நிமிஷம் ஒரு ஃபைட்டு இல்லை ஒரு 5 நிமிஷம் ஃபைட்டு வச்சுட்டு படத்தை முடிச்சிருக்கலாம். பட் அது வந்து ஒரு 25 மினிட்ஸ் 30 மினிட்ஸ் மாதிரி இழுத்தது வந்து கொஞ்சம் லேக் மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. ஸோ படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை தேட்டரில் பார்க்குற மாதிரி இருக்கிற ஒரு படம். ஏன்னா நிறைய தேட்டரிக்கல் மூமெண்ட்ஸு, sivakarthikeyan உக்கான ஒரு மூமெண்ட்ஸு, நீங்கள் ஜென்ரல் ஆடியன்ஸாக இருந்தாலுமே நீங்கள் ஒரு தேட்டரிக்கலில் பார்க்கக்கூடிய ஒரு மூமெண்ட்ஸ் எல்லாமே இந்த படத்தில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு முறை பார்க்கக்கூடிய ஒரு படம். பட் அந்த கொஞ்சம் லேக்ஸ், கொஞ்சம் எஸ்பெஷலி அந்த கிளைமேக்ஸ் லேக் கொஞ்சம் கட் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இன்னொன்று என்னென்னா, ஒரு முருகதாஸ் வந்து கொஞ்சம் ஒரு சில சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் தப்பு பண்ணியிருக்காருன்னு வச்சுங்களேன். பட் அந்த லேக் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணால் அதுக்கப்புறம் ஒரு பயங்கரமான ஒரு சீனை வச்சு இதெல்லாம் காம்பன்சேட் பண்ணுற மாதிரி அங்கங்கே வச்சு கொண்டு வந்துட்டார். ஸோ இந்த படம் வந்து அவருக்கு ஒரு கம்பேக்காக இருக்குமா இல்லையானா கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு டீசெண்டான படம் தான். கண்டிப்பாக ஒரு மோசமான படம் கிடையாது. ரொம்ப சூப்பராக போகலனாலும் கண்டிப்பாக ஒரு டீசெண்டாக அவருக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு கை கொடுக்கும்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி sivakarthikeyan உக்கு அமரன் படம் பயங்கரமாக தூக்கி கொடுத்துச்சு. இந்த படம் வந்து ஓரளவுக்கு அவருக்கும் ஒரு டீசெண்டான ஒரு படம். படத்தில் ஸ்பெஷலாக சொல்லணும்னா வில்லனோட ஆக்டிங் வேறு லெவலில் இருக்குது. செம்ம சூப்பராக நடிச்சிருக்காரு. ரொம்ப பயங்கரமாக வந்து வில்லன் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. 2 வில்லன் இருக்காங்க. ஒன்று வந்து நம்ம டான்சிங் ரோஸாக பண்ணவர் பண்ணியிருக்காரு, அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. இன்னொன்று மெயின் வில்லன் வந்து செம்ம பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவருக்கு கொடுத்த பில்டப் வந்து இவர் எப்படிடா ஹீரோ அடிக்க முடியும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து அந்த ஆடியன்ஸ் ஃபீல் வந்ததுக்கப்புறம் ஹீரோ அவர் அடிக்கிறது, அதுவும் வந்து லாஜிக்கலாக பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அந்த ப்ராப்ளம்னால மைனஸ் இருந்தாலுமே அந்த ப்ராப்ளமை வந்து வில்லனுக்கு அகேன்ஸ்டாக யூஸ் பண்ணும்போது ப்ளஸ்ஸாக வருதுங்கிற ஒரு விஷயத்தை வச்சு ரொம்ப சூப்பராக இந்த படத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஹீரோயினோட லவ் போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த படத்தில் லவ்வுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் இருக்குது. அமரன் படத்தில் வந்து அது ஹிட் ஆனதுக்கு முக்கியமான காரணம் வந்து சாய் பல்லவி ஓட அந்த லவ், அந்த ஃபீல், அந்த ஆக்டிங்கில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஐயோ பாவம் இந்த பொண்ணோட லவ் எப்படியா ஜெயிக்கணுங்கிற மாதிரி ஆடியன்ஸ்க்கு ஒரு ஃபீல் வந்துச்சு. அந்த ஒரு எக்ஸ் ஃபேக்டர் இந்த படத்தில் வந்து மிஸ் ஆகுதுன்னு தான் சொல்லலாம். படத்தில் மியூசிக் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது, பிஜிஎம் நல்லா இருக்குது. ஒரு பாட்டு வேறு ரேஞ்சில் ஹிட் ஆயிடுச்சு, அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ Aniruth நல்லா பண்ணியிருக்காரு. சினிமாட்டோகிராஃபி இந்த படத்தில் நல்லா இருக்குது. அதேமாதிரி எடிட்டிங், டிஐ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டும் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆர்ட் காஸ்டியூம்ஸ் எல்லாமே. சிஜி வந்து ஓரளவுக்கு ஓகேன்னு தான் சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணிருக்கலாம், பட் ஸ்டில் not bad, ஓகேன்னு சொல்லலாம். இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து தேட்டரில் ஒரு முறை பார்க்க வேண்டிய ஒரு படம்.